இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா? இந்த என்ன செடின்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கிறது அந்த செடியாக தான் இருக்குன்னு நான் நானும் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறது அதே தான், இது எள்ளு செடி தான். இந்த எள்ளு செடியில் இந்த பூ வந்து ரொம்ப வந்து பிரமாதம், ஒரு சூப்பரான விஷயம் இருக்குது. அதை பற்றி சொல்லணும்னா, இந்த எள்ளு செடியில் இருக்க பூவை வந்து நம்ம அப்படியே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து சாப்பிட்டோன்னா நம்ம கண் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும்னு சொல்லுவாங்க. நானும் சாப்பிட்ருக்கேன், நல்லாவே இருக்கும் அது. அண்ட் செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா இதோட இலை. இந்த இலை இலை வந்து பார்த்தீங்கன்னா கசக்கி தலையில் தடவுனா ஷாம்பு போட்டால் ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை விட மல்டிபிள் டைம்ஸ் வந்து நமக்கு நல்லாவே ஹேர் ஸ்மூத்னிங் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற அந்த விதை, இது விதை பார்த்தீங்கன்னா எள்ளுன்னு சொல்லுவோம். எள்ளை வந்து நல்லா காய வச்சதுக்கப்புறம் எ- நல்லா எண்ணெய், அதில் வந்து கிடைக்கிற வேஸ்ட்டு வந்து எள்ளு புண்ணாக்கு. எள்ளு புண்ணாக்கு மாட்டுக்கு கொடுத்தா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எள்ளு செடியை வந்து ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி அரைச்சி யாரெல்லாம் தலையில் தடவிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங் my video.